கவிதை. துவண்டு போய் நீ விழமாட்டாய். கவிதை. துவண்டு போய் நீ விழமாட்டாய். ஆசை கொண்ட மனிதன் அடுத்தவனை ஏமாற்றி அவன் சூடு காய்கிறான். அதிகாரத்தில் இருப்பவன் அவனுக்கு ஏற்றபடி அதிகாரத்தை மாற்றுகிறான். உலகத்தின் நாடுகள் எத்தனை எத்தனை, ஆனால் சட்டங்கள் பல்வேறு. ஒருவன் வாழ்க்கையை தொலைத்து அழுகிறான், மற்றவன் எதுவுமே இழக்காமல் சொகுசாக வாழ்கிறான். ஏன் இந்த சட்டங்கள் எல்லாமே பல வட்டங்கள்? ஏமாத்தும் புத்திசாலி எல்லாமே பெறுகிறான். நேர்மையாக வாழ்பவன் உணவுக்கும் அலைகிறான். ஏன் இந்த உலகம் இப்படியாக ஆகிறது? பொய்யாக வாழ்பவன் பெருஞ்சொத்தில் வாழ்கிறான். மெய்யாக வாழ்பவன் ஏழையாகச் சாகிறான். ஏன் இந்த வேறுபாடு? கடவுளை நீ நம்பு, கடைசி வரை நம்பு. கடவுள் உன்னை கைவிடார், உன் நேர்மை உன்னை காக்கும். ஏமாத்தும் பேர்வழி உன் கண்முன்னே அழிந்திடுவான். நேர்மையாக வாழ்ந்திடு, துன்பங்கள் வந்தாலும் தூணாக நீ இருப்பாய், துவண்டு போய் விழமாட்டாய். ஆசை கொண்ட மனிதன் அடுத்தவனை ஏமாற்றி அவன் சூடு காய்கிறான். அதிகாரத்தில் இருப்பவன் அவனுக்கு ஏற்றபடி அதிகாரத்தை மாற்றுகிறான். உலகத்தின் நாடுகள் எத்தனை எத்தனை, ஆனால் சட்டங்கள் பல்வேறு பல்வேறு. ஒருவன் வாழ்க்கையை தொலைத்து அழுகிறான், மற்றவன் எதுவுமே இழக்காமல் சொகுசாக வாழ்கிறான். ஏன் இந்த சட்டங்கள் எல்லாமே பல வட்டங்கள்? ஏமாத்தும் புத்திசாலி எல்லாமே பெறுகிறான். நேர்மையாக வாழ்பவன் உணவுக்கு அலைகிறான். ஏன் இந்த உலகம் இப்படியாக ஆகிறது? பொய்யாக வாழ்பவன் பெரும் சொத்தில் வாழ்கிறான். மெய்யாக வாழ்பவன் ஏழையாக சாகிறான். ஏன் இந்த வேறுபாடு? கடவுளை நீ நம்பு, கடைசி வரை நம்பு. கடவுளை நீ நம்பு, கடைசி வரை நம்பு. கடவுள் உன்னை கைவிடார். உன்னேர்மை உன்னை காக்கும், உன்னேர்மை உன்னை காக்கும். ஏமாத்தும் பேர்வழி உன் கண் முன்னே அழிந்திடுவான். ஏமாத்தும் பேர்வழி உன் கண் முன்னே அழிந்திடுவான். நேர்மையாக வாழ்ந்திடு நீ, துன்பங்கள் வந்தாலும் தூணாக நீ இருப்பாய், துவண்டு போய் விழமாட்டாய். நேர்மையாக வாழ்ந்திடு, துன்பங்கள் வந்தாலும் தூணாக நீ இருப்பாய், துவண்டு போய் விழமாட்டாய். நீ துவண்டு போய் விழமாட்டாய். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன்.
இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு பலதரப்பட்ட படைப்புகள் வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து அன்பான நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்களே, நீங்கள் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் அடுத்த ஒரு அழகான கவிதையுடன் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.